Jallikattu முடிஞ்சு இப்போ பிப்ரவரி 1ஆம் தேதி ஜல்லிக்கட்டு பல இடத்துல வந்துட்டு நடத்த போறதா கூட அனௌன்ஸ்மெண்ட்லாம் வெளிவந்த வண்ணமே இருந்துட்டு இருக்கு. இதனால தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு பயங்கர உற்சாகமா இருந்து வந்துட்டு இருக்காங்க. ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தப்ப வந்துட்டு பல பேர் வந்துட்டு ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவா குரல் கொடுத்தாங்க. அப்படி அந்த பல பேர்ல ஒருத்தர் தான் நம்மளுடைய சூர்யா. சூர்யா வந்துட்டு இளைஞர்களுக்கு ஊக்கம் கொடுக்கிற வகையில அவருடைய ஜல்லிக்கட்டு ஆதரவை வந்துட்டு தெரிவிச்சிருந்தாரு. சோசியல் நெட்வொர்க்லயும் வந்துட்டு அவருக்கு பல வாழ்த்துக்களை சொன்னாங்க. மாணவர்கள் கூட வந்துட்டு சூர்யாவுக்கு thanks சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல பீட்டா அமைப்பினர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சூர்யா வந்துட்டு எதுக்காக இத்தனை நாள் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவு கொடுக்காம திடீர்னு இப்போ வந்து கொடுக்குறாருன்னு சொல்லி நினைச்சு பாத்தீங்களா? அதுக்கு என்ன காரணம்னா, அவரோட படம் S3 வெளியே வரப்போகுது, அதுக்கு உங்களோட சப்போர்ட் வேணும் இல்லையா, அதுக்காக தான் வந்துட்டு இப்போ அவரு ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அசிங்கமா சோசியல் நெட்வொர்க்ல எல்லாம் வந்துட்டு சூர்யாவை பத்தி பேசியிருந்தாங்க நம்மளுடைய பீட்டா அமைப்பினர். இதற்கு கோபமான சூர்யா வந்துட்டு எனக்கும் பீட்டாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இப்படி அவங்க பேசினதுக்கு அவங்க மேல கண்டிப்பா நான் வழக்கு தொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்தோடு பேசியிருந்தாரு சூர்யா. தற்போது பீட்டா அமைப்பினர் இதற்கு சூர்யாவிடம் மன்னிப்பு கேட்கிற மாதிரி அவங்களோட லெட்டர் பேட்ல ஒரு லெட்டரே டைப் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்களாம். அந்த லெட்டர்ல வந்துட்டு சூர்யா கிட்ட பகிரங்கமா மன்னிப்பு கேட்டிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாம இதன் மூலமா வந்துட்டு எந்த லீகல் ஆக்ஷனும் எடுக்க வேண்டாம், நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.